ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது வந்து ஜிஎம்ஆருங்கிற ஒரு கம்பெனி வந்து ஆன்லைன் கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இப்போ மக்களை எல்லாம் முட்டாளாக்கிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலி இதில் வந்து நாங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும். நிறைய பேர், நாங்கன்ட்டு இல்லை, லட்சக்கணக்கான பேர் இதில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு சேர்த்துனா நிறைய பேர் வராங்க. ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூர் ஏரியா, கோயம்புத்தூர் ஏரியாலேயே கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்காங்க. நாமக்கல், திண்டுக்கல், தேனி, மதுரை, சேலம்னு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை பேர் இதில் ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக்சுவலி இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா நல்லா ரன் ஆகிட்டு நல்லா தான் இருந்தது. சின்னதாக அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி வந்துட்டுருக்கிற வரைக்கும் வீக்லி வீக்லி நல்லா பேமெண்ட் வந்துட்டு தான் இருந்தது. போக போக அமௌண்ட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதில் லட்சக்கணக்கில் போட்டவங்களாம் இருக்காங்க. டெய்லி வித்ட்ராவல்னு சொல்லி மக்களை நம்ப வச்சு நிறையா எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டு இப்போ கம்பெனியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பணம் போட்டவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கோம். நாங்கள் எல்லாருமே ஒரே குரூப்பாக இருந்து இதில் வந்து கமிஷனர் ஆஃபீஸு கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, சைபர் க்ரைம்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. இது வந்து சோசியல் மீடியாவுக்கு எடுத்துகிட்டு போனால் தான் வைரல் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் இப்போ இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்து கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் சர்க்கிளில் கொஞ்சம் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆன்லைன் இதில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இது பண்ணி வெளியே வந்துட சொல்லுங்கள். ஏன்னா இவங்க கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு யூஸ் இருக்கிற வரைக்கும் தான் இதை வச்சுக்குவாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்கோம். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் லட்ச ரூபாய் பணத்தை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கோம். இதை கொஞ்சம் யூடியூபர்ஸும் கொஞ்சம் எடுத்து பேசுங்க. ஜிஎம்ஆருங்கிற இந்த ஆப்பு இனிமேல் யாரும் ஆன்லைன் ஆப்புன்னு வீடியோ பார்க்குறது அது இதுன்னு தயவுசெய்து உள்ளே போகாதீங்க, இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எங்களை மாதிரி தான் நீங்களும் ஏமாந்து நிற்கணும். ராம்காஞ்சு சேனலுங்கிறது எங்களோடது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் பார்த்து இந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் வைரல் ஆக்குங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும். Thank you.